இன்னைக்கு வந்து வீக்லி மீல் பிளானோட எபிசோட் ஃபோர், அதாவது நாலாவது வாரமாக நான் போடுறேன். இதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் மூணு வாரம் வந்து மீல் பிளான் போட்டிருக்கேன். அதையும் வந்து உங்களுக்கு செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து வெஜிடபிள்ஸ் அண்ட் வந்து மளிகை சாமான் எவ்வளோ ஆகுதுன்றதை பற்றியும், நான் மந்த்லி என்னென்ன பொருள் வாங்குவேன் அதை பற்றியும், வீக்லி என்னென்ன பொருள் வாங்குவேன்றதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன், பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கருப்புளுந்துங்கஞ்சி. எதுக்கு நான் எப்போவுமே கருப்புளுந்துங்கஞ்சி வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதில் ஃபைபர், கால்சியம் நான் நிறைய வந்து இருக்குது. அது இல்லாமல் உன்னோட ஹார்ட் ஹார்ட்டோட ஹெல்த்துக்கும் அதுக்கப்புறம் ஸ்கின்னோட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. அதனால தான் கண்டிப்பாக நான் கருப்பு உளுந்துங்கஞ்சி வாரத்துக்கு ரெண்டு தடவை, மாதத்துக்கு ஒரு எட்டு தடவைன்ற மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கேன். குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும். அது இல்லாமல் பெண் குழந்தைங்களாம் இருக்குது, நம்ம லேடிஸ்லாம் இருக்கும் போது அவங்களுக்குலாம் வந்து கர்ப்பப்பைக்கெலாம் ரொம்ப நல்லது. வளர்கிற குழந்தை பெண் குழந்தைக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து சின்ன வயசுலேருந்து ஹெல்த்தியாக வளருவாங்க. அவங்களுக்கும் எந்த கர்ப்பப்பை சம்மந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதுக்காக தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதியானம் வந்து பார்த்திங்கன்னா நெய் சோறு, ghee rice, meal maker gravy அதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். அது மேக்ஸிமம் மண்டே வந்து அதாவது ஒன் பார்ட் ரெசிபின்ற மாதிரி தான் நான் எப்போவுமே ட்ரை பண்ணுவேன். ஏன்னா வந்து நமக்கு வந்து சண்டேலாம் லீவாக இருக்கும்போது மண்டே இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட் டின்னர் வந்து எக் சப்பாத்தி, அதாவது நம்ம எக் சப்பா சப்பாத்தி செஞ்சுட்டு அதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதாவது தக்காளி வெங்காயம்லாம் போட்டுட்டு முட்டைலாம் போட்டுட்டு நம்ம அப்படியே வந்து கொத்து பரோட்டா மாதிரி எப்படி பண்ணுவாங்களோ அதே டைப்பில் நம்ம கொத்து சப்பாத்தி மாதிரி பண்ணிக்கலாம். உண்மையாக நல்லாயிருக்கும். இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்ல, அதை அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஸோ வந்து நைட் டின்னரும் முடிஞ்சிடும், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வந்து அன்றைக்கி வந்து வெஜ் தான் நிறைய பேர் செய்வாங்க. ஸோ வந்து நான் வெஜ் தான் செய்வேன். இட்லி தோசை ஏதாவது செஞ்சுக்கிட்டு அதுக்கு வந்து மத்தியானம் நான் வந்து வாழைக்க வாழைத்தண்டு கூட்டு செய்ய போகிறேன். ஸோ வந்து அந்த கூட்டை வந்து கொஞ்சம் கூட்டு, நான் கூட்டு மாதிரி நான் வைக்க மாட்டேன், கொஞ்சம் வந்து கொஞ்சம் கூட்டாகவும் குழம்பாகவும் இருக்கும் அந்த மாதிரி வச்சுப்பேன். ஸோ அது அப்போ தான் எனக்கு காலைக்கு மத்தியானத்துக்கு வரும். ஸோ நான் எப்போவுமே கொஞ்சம் ரெண்டு வேளை சாப்பிட்ற மாதிரியும் நான் செய்வேன். ஏன்னா ரெண்டு வேளையாக செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு வேளையிலே முடிஞ்சிடும்ல. ஸோ வந்து வாழைத்தண்டு கூட்டு, சரிங்களா. மத்தியானத்துக்கு வந்து சாப்பாடு வாழைத்தண்டு கூட்டு, அப்புறம் வந்து அதுக்கு கிழங்கு கருணக்கிழங்கு வந்து வறுவல் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஸோ வந்து வாழைத்தண்டு கூட்டுக்கு கருணக்கிழங்கு வறுவல், சரிங்களா. நைட்டுக்கு வந்து தோசை. தோசை வந்து நான் வெறும் பிளெயின் தோசைன்னு சுடுவேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் சுட்டால் நல்லா இருக்குன்ற ஆப்ஷன்ஸ் தான் நான் சொல்லியிருக்கேன். பீட்ரூட் தோசை, தக்காளி தோசை. என் ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என் குழந்தைங்களுக்குலாம் வந்து தோசை நார்மல் தோசை சுட்டுட்டு ஹஸ்பண்டுக்கு மட்டும் ஆனியன் பொடி தோசை. அவங்களுக்கு அந்த மாதிரி அது சிம்பிளாக தோசையாக இருந்தால் அவங்களுக்கு பிடிக்காது, தோசை இட்லினா பிடிக்காது. அதில் வந்து யாராவது வெரைட்டிஸ் இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி வெரைட்டிஸ் விரும்புகிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஏதாவது ஆனியன் தோசை, தக்காளி தோசை, பீட்ரூட் தோசை இந்த மாதிரி. நான் அவங்களுக்கு எப்பவுமே ஆனியன் பொடி தோசை அந்த மாதிரி இது பண்ணுவேன். இதுக்கு வெறும் தக்காளி சட்னி நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் தக்காளியை மட்டும் மிக்சியில் அரைச்சி அதோட கருவேப்பிலையும் போட்டு அரைச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும். அதை ரெண்டுத்தையும் அரைச்சி நம்ம வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உப்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நான் செய்வேன். என் பொண்ணுக்கு ரொம்ப ஃபேவரெட் அது. அதனால் நாங்கள் எப்படியாவது செஞ்சுருவோம். புதன்கிழமை வந்து பொடி இட்லி காலைக்கு, அதாவது நம்ம வந்து இட்லி மாவு செவ்வாய்க்கிழமை அரைச்சோம்னா எப்படி ரெண்டு நாளைக்கு வர அளவுக்கு இருக்கும்ல. ஸோ வந்து நான் என்ன பண்ணுவேன், பொடி இட்லி, அதாவது பொடி இட்லி இந்த வாரம் செய்யலான் இருக்கேன். ஸோ வந்து நம்ம பொ இட்லி பொடி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம இட்லி செஞ்சு அதை லைட்டாக எண்ணெய் ஊற்றி பொடியை போட்டு மிக்ஸ் பண்ணால் பொடி இட்லி நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்க எதுவுமே வேணாம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதியானத்துக்கு வந்து சாப்பாடு கீரை கீரை வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா சிறுகீரை கூட்டு செய்யலான் இருக்கேன். ஸோ சிறுகீரை கூட்டு ப்ளஸ் வந்து காலிஃப்ளவர் வந்து ஃப்ரையாக செய்யலான் இருக்கேன். மதியானத்துக்கு வந்து கீரை வந்து கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாளாவது எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ம நைட்டுக்கு வந்து தோசை தோசை வந்து கார சட்னி, சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து வியாழக்கிழமை கருப்பு உளுந்து கஞ்சி வந்து காலைக்கு ஃபஸ்ட்டு வந்து ம திங்கக்கிழமை ஒரு டைமும், அதுக்கப்புறம் வியாழக்கிழமை ரெண்டாவது டைமும். நான் எப்போவுமே வந்து ரெண்டு டைம் வந்து செய்வேன் வாரத்தில். அது திங்கள் வியாழன் அந்த மாதிரி தான் எப்போவுமே மேக்ஸிமம் இருக்கும். ஸோ வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து கருப்பு உளுந்தங்கஞ்சி, மதியானத்துக்கு வந்து சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு பூண்டு கருவேப்பிலை காரக்குழம்பு, சரிங்களா. காரக்குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். கருவேப்பிலெல்லாம் அரைச்சி போடுறதுனால நம்ம குழந்தைங்களாம் எதையும் எடுத்து போடாமல் சாப்பிடுவாங்க. வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஆம்லெட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த வந்து ரெசிபி வந்து நான் வந்து யூடியூப்பில் தான் ரொம்ப மாதத்துக்கு முன்னாடி ஒரு டைம் பார்த்து செஞ்சேன். அந்த டைமில் சூப்பராக இருந்தது. ஸோ நான் அதுக்கப்புறம் செய்யணும் செய்யணும்னு நினைப்பேன். ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு அந்தளவுக்கு கருவேப்பிலை காரக்குழம்பு பிடிக்காது. ஸோ நான் செய்யலை. சரி இந்த வாட்டி கண்டிப்பாக செய்யணுன்றதுக்காக தான் இந்த வாரத்தில் நான் அதை எழுதியிருக்கேன். ஆனால் உண்மையாகவே டேஸ்ட் நல்லாயிருக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, அவ்வளோதான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து யார் எந்த பேஜில் வந்து எந்த சேனலில் பார்த்தீங்கன்னா குக் வித் சங்கீதாவில் வந்து பார்த்தேன். நீங்களும் வந்து பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை தோசை தேங்காய் சட்னி. கோதுமை தோசைக்கு எப்போவுமே தேங்காய் சட்னி ஒன்று சூப்பராக இருக்கும். கோதுமை தோசை வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு தாளித்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெள்ளிக்கிழமை வந்து காலையில் பார்த்தீங்கன்னா ராகி இட்லி, அதுக்கு வந்து சாம்பார். ராகி இட்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி மாவு அரைப்போம்ல, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைனா நான் எப்போவுமே இட்லி மாவு தான் அரைப்பேன். ஆனால் வெரைட்டிஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த அந்த மாவுலேயே நம்ம எப்படிலாம் பண்ணலான்றது மாதிரி நான் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவேன். ஸோ வந்து காலைல வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு மொத மொதல் நம்ம வந்து கொஞ்சம் கெட்டியாக கரைச்சி வச்சுக்கிட்டோம்னா அதில் ராகி போட்டு கலந்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம இட்லி ராகி இட்லியாக கன்வெர்ட் பண்ணிடலாம். ராகி மாவு எப்போவுமே வீட்டில் வச்சுப்பேன் நான். ஸோ அதுக்கு சாம்பார். மத்தியானத்துக்கு வந்து சாப்பாடு வந்து வெஜிடபிள்ஸ் போட்டு கா சாம்பார், அப்புறம் கொத்தவரங்காய் பொரியல். நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசை சாம்பார், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து இட்லி வடகறி, சாப்பாடு பருப்பு உருண்டை காரக்குழம்பு அவியல். ஏன் வந்து இப்போ நான் அதை காலையில் வந்து வடகறி பிளான் பண்ணுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் பருப்பு உருண்டைக்கு வந்து பருப்பு தான் கடலை பருப்பு தான் ஊற வைப்பேன். ஸோ வந்து அது கொஞ்சம் கூட சேர்த்து ஊற வச்சுக்கிட்டேன்னா இதை தான் அவிச்சு, அதாவது நான் பருப்பு உருண்டையை வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு, அதாவது மிக்சியில் அடித்து அவிச்சு தான் செய்வேன். அந்த அவிச்சு செய்கிறதுல பாதி எடுத்து நான் வந்து வடகறி செஞ்சிருவேன். மதியானத்துக்கு வந்து அதை வந்து பருப்பு உருண்டை காரக்குழம்பும் வச்சுப்பேன். அதாவது ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி நமக்கு வடகறியும் சாப்பிட்டதாகவும் ஆச்சு, காரக்குழம்பு அதாவது பருப்பு உருண்டை காரக்குழம்பு சாப்பிட்டதா ஆச்சு. ஸோ அதனால் அந்த மாதிரி பிளான் பண்ணிப்பேன். ஸோ மத்தியானத்துக்கு வந்து இது தொட்டுக்க அவியல் நல்லாயிருக்கும். ஸோ வந்து முருங்கைக்காய், அதுக்கப்புறம் வந்து கொத்தவரங்காய் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் காய் எந்த காய் மிச்சம் இருக்கோ எல்லாத்தையும் போட்டு அவியலாக நான் வச்சுடுவேன். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கு வந்து முட்டை பொடி தோசை, அப்புறம் நைட்டுக்கு தேங்காய் சட்னி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு வந்து ராகி பூரி, அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு தொட்டுக்கிறதுக்கு, அதாவது ஒரே பூரி மாதிரி செய்கிறதுக்கு ராகி பூரி மாதிரி செய்யும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மத்தியானத்துக்கு வந்து பிரியாணி, சிக்கன் பிரியாணி செஞ்சு ரொம்ப நல்லாச்சு. ஸோ வந்து சிக்கன் பிரியாணி, உங்களுக்கு வந்து மட்டன் இல்லை மீன் என்ன சாப்பிடணும்னு தோணுதோ அந்த மாதிரி எடுத்து செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து பாயில்டு எக்கு, அதுக்கு ஆனியன் ரைத்தா. ஓகேங்களா? இதான் வந்து மத்தியானத்துக்கு. நான் என்ன பண்ணுவேன், நைட் டின்னருக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் செஞ்ச ராகி பூரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதே மாதிரி செஞ்சுப்பேன். இல்லை பிரியாணி அது எக்ஸ்ட்ரா இருக்கும், இதை வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுப்போம். வந்து இல்லை எனக்கு வந்து ரெண்டு வேளை செஞ்சது சாப்பிட்றதுக்கு வந்து பிடிக்காது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா வந்து கொஞ்சம் மீதி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து தோசை மாதிரி செஞ்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா ஸ்ப்ரெட் பண்ணி மசாலா தோசை மாதிரி சாப்பிடலாம். ஸோ வந்து இதுக்கு தொட்டுக்க எதுவும் வேண்டாம், சிம்பிளாக வந்து முடிஞ்சிடும். அதோட மீல் பிளானுக்கு எவ்வளோ வந்து வெஜிடேபிளும் அதுக்கப்புறம் வந்து மளிகை பா பொருளும் செலவாகிறதுன்றதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மீல் மேக்கர் வந்து, அதாவது நெய் சோறுக்கு வந்து மீல் மேக்கர் சொல்லியிருந்தால அது ஒரு நூறு கிராம் மீல் மேக்கர் வாங்கினா பதினஞ்சு ரூபா வரும். அப்புறம் வந்து இந்த வாரம் வந்து ஒரு இருபத்தஞ்சு முட்டை கிட்ட செலவாகும். ஸோ இருபத்தஞ்சு முட்டை வந்து நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. அப்புறம் வந்து கடலைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ. கடலைப்பருப்பு எதுக்காகனா அந்த பருப்பு உருண்டை குழம்புக்கும் அதுக்கப்புறம் வடகறிக்கும். ஸோ வந்து ஒரு கால் கிலோ கிட்ட செலவாகும். ஸோ இருபத்தஞ்சு ரூபா. டோட்டலாக இரநூத்தி பதினஞ்சு ரூபா மளிகை செலவாகும். காய்கறி எவ்வளோன்னு பார்ப்போமா? காய்கறி வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நாற்பது ரூபா, வாழைத்தண்டு இருபது ரூபா, கருணக்கிழங்கு இருபது ரூபா, பீட்ரூட் பத்து ரூபா, கீரை இருபத்தஞ்சு, காலிஃப்ளவர் முப்பது, தேங்காய் ஐம்பது. அதாவது ரெண்டு தேங்காய் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு தேங்காய் வாங்கினா பத்த மாட்டேங்குது. ஏன்னா வந்து நான் கருப்பு உளுந்து கஞ்சி அதுக்கெலாம் வந்து தேங்காய் பால்லாம் ஊற்றுவேன். ஸோ ரெண்டு தேங்காய், தேங்காய் வேறு ரேட் அதிகமாக இருக்குது. ஸோ ரெண்டு தேங்காய் வாங்குவேன். கத்திரிக்காய் வந்து ஒரு பத்து ரூபா, முள்ளங்கி பத்து ரூபா. இது என்ன பத்து பத்து ரூபான்னா இதில் வந்து இந்த சின்ன இந்த பத்து ரூபா இருபது ரூபா இருக்குல்ல பீட்ரூட், இதெல்லாம் இதெல்லாம் வந்து கூரில் விற்பாங்க. ஸோ வந்து பத்து பத்து இந்த மாதிரி வாங்கிப்பேன். ஸோ முள்ளங்கி ஒரு பத்து ரூபாய்க்கு, முருங்கைக்காய் ஒரு இருபது, இதெல்லாம் கூறு கட்டி விற்பாங்க. ஆனால் இந்த கொத்தவரங்காய்லாம் வந்து கூரில் இருக்காது. ஸோ வந்து நான் அதை அரை கிலோலாம் ஐம்பது ரூபா. ஸோ அந்த மாதிரி வாங்கிப்பேன். டோட்டலாக காய்கறி வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா வரும். மல்லிகை பொருள் வந்து இரநூத்தி பதினஞ்சு ரூபா, ஐநூறுரூபா வந்து இந்த வாரத்துக்கு ஆகுது. அதான் மல்லிகை பொருளுக்கும் காய்கறிக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த உளுந்துலாம் நம்மளுக்கு செலவாகும்ல, அது நான் மாதத்துக்கு என்னென்ன பொருள் வாங்குறேன்றதை பற்றி நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். மாதத்துக்கு நான் என்ன பொருள் வாங்குவேன்னா இது இந்த பொருள் மட்டும்தான் வாங்குவேன், இதை விட எதுவுமே வாங்க மாட்டேன். ஏன்னா நான் வாரத்துக்கு என்ன சமைக்க போகிறேன்னா அந்த வாரத்துக்கு தேவையானதை மட்டும் தான் வாங்கிப்பேன். மாதத்தில் வாங்குறதுன்னா இது மட்டும் தான். கல் உப்பு ரெண்டு பேக்கெட், தூள் உப்பு ஒரு பேக்கெட், உளுந்து வந்து ஒரு ரெண்டு கிலோவாக வாங்குவேன். ஏன்னா வந்து மாதத்துக்கு எட்டு தடவை வந்து இட்லிக்கு அரைக்கிறோம்ல. ஸோ வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு ஒரு கிலோ எட்நூறு கிராம் கிட்ட போயிடும். அதாவது உளுந்துக்கு மட்டுமே ஒரு மாதத்துக்கு. மீதி இரநூறு கிராம் இருக்கிறதுல இந்த உளுந்து ப்ளஸ் வந்து கடலை பருப்பு வாங்கி போட்டுப்பேன். கடலை பருப்பு நான் இதில் எழுதலை பாருங்கள். கடலை பருப்பு வந்து ஒரு கால் கிலோ அரை கிலோ வாங்கிப்பேன். அது வந்து இதில் வந்து யூஸ் பண்ணிப்பேன்.
இட்லி பொடி அரைக்கிறதுக்கு கருவேப்பிலை, பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு கருவேப்பிலை அரைச்சி வச்சுப்பேன். அதுக்கப்புறம் வந்து அரிசி பத்து கிலோ கிட்ட செலவாகும். அதுக்கப்புறம் வந்து கருப்பு உளுந்து வந்து ஒரு அரை கிலோ வாங்கிப்பேன். அது வந்து அந்த மாதத்துக்கே வந்து போதும். அதை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா வந்து இதோட இப்போ அரை கிலோ போட்டேன்னா நான் இதுக்கு வந்து ஒரு இரநூறு கிராம் வந்து அரிசி வறுத்து போட்டு சுக்கு எல்லாம் போட்டு நான் செய்வேன், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து என் டூ ஹண்ட்ரட் எம்எல் எப்பயும் வாங்கிப்பேன். குழந்தைங்க இருக்கனால எதுலையாவது இந்த சாப்பாடுலாம் போட்டு கொஞ்சம் ஊட்டுவேன், அதுக்காக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து மாதத்துக்கே வாங்குறது. வெங்காயம் தக்காளி எப்போ எப்போ தேவையோ அந்த டைமில் வாங்கிப்பேன். இந்த மிளகா, புளி, பூண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் மொத்தமாக வாங்கி வைக்க மாட்டேன். நிறைய பேர் சொல்லுவாங்க இது எல்லாமே வீட்டில் எப்போவுமே இருக்கணும், அதிகமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சீசனுக்கு மிளகா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதிகமாக வாங்கி வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கஸ் மாதிரி ஆகிடுது உள்ளே. ஸோ வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி நிறையலாம் வாங்காதீங்க, சரிங்களா? நமக்கு என்ன தேவையோ எந்த டைமில் காலியாக போதோ காலியாகிறதுக்கு முன்னாடி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி புளியும் நான் வந்து நிறைய யூஸ் பண்ண மாட்டேன். புளியெல்லாம் நிறைய யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரக்குழம்புக்கே ரொம்ப கம்மியாக தான் போடுவேன். அது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது கிடையாது. நம்ம ரத்தத்தெல்லாம் கூட கொஞ்சம் சுண்டிடும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பூண்டு கூட இந்த சீசனுக்கு நீங்கள் அதிகமாக வாங்கி வச்சிங்கன்னா ஃபங்கஸ் தான் வரும். இப்போ வந்து என் எப்போ தேவையோ அந்த டைமில் வந்து வாங்கிக்கோங்க. நான் வந்து இது தேவைக்கு தேவைக்கு வாங்கிப்பேன். இது வந்து மாதத்துக்கு இதுதான் வாங்குவேன். வெங்காயம் தக்காளி எப்போ தேவைப்படுதோ வாங்கிப்பேன். இப்படி வாங்கும் போது தான் உங்களுக்கு வந்து நிறைய அமௌண்ட்டை வந்து மிச்சம் பண்ண முடியும், சரிங்களா? வாரத்துக்கான மீல் பிளான் போட்டிருக்கோம். அதுக்கு எதுக்கு எவ்வளோ எவ்வளோ செலவாயிருக்குன்றதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிற பாருங்க. ஃபஸ்ட்டு வாரம் முந்நூறுரூவா ஆச்சு, செகண்ட் வாரம் ஐநூறுரூவா ஆச்சு, தேர்ட் வாரம் வந்து முந்நூற்றி இருபது ரூபா ஆச்சு, ஃபோர்த் வீக் இந்த வாரம் வந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா. இது வந்து வெறும் வெஜிடபிளோட டோட்டல் அமௌண்ட்டு ஆயிரத்தி நானூற்றி அம் அஞ்சு ரூபா இருக்குது இந்த மாதத்துக்கு மட்டும், சரிங்களா? இதில் வந்து நான் எப்போவுமே வந்து ரெண்டாயிரரூவா வந்து பட்ஜெட் போடுவேன். ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா. அப்போ சேவிங் வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஆயிருக்கு. ஸோ வந்து இந்த மாதிரி நீங்கள் பட்ஜெட் போடுறது மூலயமா எந்த காயும் வேஸ்ட் ஆகாது, எந்த எந்த பொருளும் வேஸ்ட் ஆகாது. அது இல்லாமல் உங்களுக்கு சேவிங்கும் இருக்கும், சரிங்களா? அதனால் இந்த மாதிரி பட்ஜெட் போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த பட்ஜெட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.